உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா ஐயா ஞான தானம் தந்த உன்னை தந்தை என்பதா உன்னை தெய்வம் என்பதா குருநா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா சேரும் செல்வம் எல்லாமும் அருளன்றோ பாடும் பாடல் உன் தயவன்றோ சேரும் செல்வம் எல்லாம் உன் அருள் என்றோ குடும்பமே உன்னை மறக்குமா ஒவ்வொரு அரசியலும் சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண் கலங்குதப்பா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா